கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப ஒரு ஆசை என்னன்னா, நம்மளை எல்லாரும் ஒரு தேவ மனுஷன், இந்த தேவ மனுஷனை போல நம்ம வாழணும். நிறைய பாஸ்டர்ஸ்க்கும் அந்த ஆசை இருக்கும் இல்லையா? அதாவது கடவுள் விரும்புகிற வண்ணமாய் இந்த மனுஷர் வாழ்றாருன்னு சொல்லி எல்லாரும் சொல்லணும்னு ஒரு ஆசை இருந்து கொண்டே இருக்கும். உள்ள நம்மளை ஆராய்ந்து பார்க்கும்போது நம்ம தேவனுடைய மனுஷனா நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய இருதயம் வந்து தேவனுக்கு பிரியமான ஒரு இருதயமா இருக்கிறதா இல்லை? அதுதான் வசனம் நீங்க சொல்லியிருக்கோம். நீங்க வந்து 1 கொரிந்தியர் 11:31, நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். ஸோ நமக்கு அந்த ஆசை இருக்கு, ஒரு தேவ மனிதனாய் வாழணும்னு ஆசை இருக்கு. ஆனால் அந்த தேவ மனிதனுக்கு ஒத்த கேரக்டர்ஸ் நம்மகிட்ட இருக்கா? அதாவது வெளியே பார்க்கும்போது நம்ம ஒரு ஆக்டிங் போட்டுக்கிறோம், ஒரு முகமுடி போட்டுக்கிறோம். ஆனால் உள்ள வந்து அந்த தேவ மனிதனுக்கான ஒரு கேரக்டர்ஸ் நமக்கு இல்லவே இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்ம யோசிச்சு பார்ப்போங்க, நம்ம சிந்தனைகள் என்ன மாதிரி சிந்தனைகள் நம்ம வாழ்க்கையில நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிறோம், அடுத்தவங்களை குறித்து என்ன மாதிரி சிந்திச்சு கொண்டிருக்கிறோம், என்ன மாதிரி பேசுகிறோம், என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் பண்ணுறோம், எல்லாமே வேதத்தை ஒத்து இருக்கா? வேதத்துல இருக்கிற மாதிரி என் சிந்தனைகள், என் செயல்கள், என் பேச்சுக்கள் இருக்கா? இல்லை வேதத்தை விட்டு விலகி போகிற மாதிரி என்னுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா? ஜஸ்ட் ஒரு நாள் நீங்கள் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம தேவ மனுஷனா இல்லை பிசாசின் பிள்ளைகளாய் நமக்கு தெரிஞ்சிடும். நிறைய நேரம் அப்படிதாங்க இருக்கும். நம்ம வெறும் பேச்சளவில் வெளி உலகத்துக்கு நம்ம வந்து ஒரு நல்ல மனுஷனாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு தேவ மனுஷனா எப்படி இருக்கணும்னு சொல்லி பவுல் வந்து தீமோத்தேயுக்கு அழகா சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 தீமோத்தேயு 6:11, நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. பவுல் வந்து தீமோத்தேயுக்கு சொல்றார். தீமோத்தேயு வந்து ஒரு பாஸ்டர் ஆக்சுவலா. அந்த பாஸ்டருக்கு பவுல் சொல்றது என்னன்னா, நீ வந்து ஒரு தேவ மனுஷனா இருக்கிற, நீ என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கார். முதலாவது என்ன பண்ணணும், சில காரியங்களை விடணும். நம்ம தெய்வ மனுஷனாய் மாறணும்னா சில காரியங்களை விடணும். அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பணத்தை குறித்து பவுல் சொல்லியிருக்கார். பண ஆசை வந்து எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறதுன்னு 10வது வசனத்துல போடப்பட்டிருக்கு. அதாவது நம்ம எந்த காரியம் செய்தாலும் அதற்கு பின்னாடி பணங்கிற ஒரு நோக்கத்தோடு, அதாவது எனக்கு ஒரு நன்மை கிடைக்கும், என் குடும்பத்துக்கு ஒரு நன்மை கிடைக்கும், நான் இது செஞ்சேன்னா எனக்கு சில ஆதாயம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம அதை வைத்து கொண்டு முன்னாடி நம்ம என்ன செய்தாலுமே நம்ம பண ஆசை உள்ளவர்களாக தான் இருக்கோம், பொருளாசை உள்ளவர்களாக இருக்கிறோம். மனுஷன் நம்மளை வந்து பெரிய ஆளுன்னு சொல்லுகிற அந்த ஒரு பெருமை உள்ள மனுஷனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை விட்டு என்ன பண்ணணுமா, பவுல் வந்து தீமோத்தேயுக்கு சொல்லும் போது அதை விட்டு ஓடிருன்னு சொல்றார். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதாங்க. முதலாவது என்ன பண்ணணும், அந்த பண ஆசையை விட்டு நம்ம ஓடணும். பண ஆசைனா என்னன்னா, நம்மளோட சிந்தனைகள் எல்லாம் பணத்தின் மேலேயே இருக்கும் இல்லையா? முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். பணம் தேவைதாங்க. இந்த உலகத்துல வந்து நம்ம வாழ்றதுக்கு பணம் தேவை. பணத்துக்காக நம்ம ஓடினோம்னா நம்ம வந்து என்ன பண்றோம், அந்த விசுவாசத்தை விட்டு விலகி போகிறோம். நல்ல ஒரு 2 எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம புதிய ஏற்பாடு காலத்துல பார்க்கிறோம். ஒன்று வந்து சகேயு தான். அவர் வந்து டாக்ஸ் கலெக்டருக்கெல்லாம் தலைவர். அவர் என்ன சொல்றாரு நீங்க பார்த்தீங்கன்னா, லூக்கா 19 2லேருந்து 10 வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து சகேயு சொல்றாரு, ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன் என்றான். இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்கு வர்றேன்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு, நான் என்னெல்லாம் அநியாயமா நான் பண்ணியிருக்கேனோ அதெல்லாம் நான் திரும்பி கொடுத்துட்றேன், ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன், அநியாயமா வாங்கினவங்களுக்கு நாளத்தனையாய் திருப்பி கொடுக்குறேன்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. நம்ம அந்த பண ஆசையை விட்டு வெளியே போறோமா? நமக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி போறதுக்கு என்னெல்லாம் நமக்கு வந்து ஒரு தடைக்கல்லா இருக்குதோ, என்னென்னலாம் நம்மளை பிடிச்சி இழுக்குதோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம தேவனுக்கு பின்னாடி இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி போகும்போது நம்ம தெய்வ மனிதனாய் மாறிடுறோம். இன்னொரு வாலிபனை பார்க்கிறோம் இல்லையா? நீங்க மத்தேயு 19:23-24 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து ஒரு பணக்கார வாலிபனை குறித்து போடப்பட்டிருக்கிறது. அதுல பார்க்கிறோம் இல்லையா, அவன் வந்து மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாய் இருந்தான். அவர் ஆல்ரெடி என்ன பண்றாரு, அந்த பைபிள் படி எல்லாமே பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்றார். ஆனா அவர்கிட்ட ஒரு குறை இருந்தது. இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து சொல்றார், உங்ககிட்ட இன்னொரு குறை இருக்கு. என்ன குறைனா, உன் பணத்தை வித்து நீ ஏழைகளுக்கு கொடுத்துட்டு நீ அப்புறம் என்னை பின்பற்றிவான்னு சொன்ன உடனே அவருக்கு மிகுந்த ஆஸ்தி இருந்தனால அவர் என்ன பண்றாரு, துக்கத்தோட போயிட்டார். அவருக்கு என்னன்னா இருதயத்துல அந்த பணத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமா இருக்கு. ஏன்னா கடவுள் இருதயத்தை பார்க்கிறார். நான் கட்டளையெல்லாம் கை கொள்றேன், ஆனா அதுக்கு பின்னாடி எனக்கு வந்து ஒரு மோட்டிவ் இருக்கு. என்னன்னா பணம். அந்த பணம் கடவுள் கொடுப்பாருங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் கட்டளையும் கற்பனைகளும் நான் கை கொண்டோம்னா கடவுளுக்கு நல்லா தெரிஞ்சிடும், நீ எங்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்துக்காக தான் நீ என்ன பண்ற, நான் சொல்றதை கேட்கிறேன், என் மேல இருக்கிற அன்பு கிடையாது. அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றார், நீ அதெல்லாம் விட்டுட்டு என்னை பின்பற்றிவான்னு சொன்ன உடனே என்ன பண்றார், கிளம்பி போயிட்டார். அதனால இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார் இல்லையா, ஒட்டகம் வந்து ஊசியோட கண்ணில் போயிடும், ஆனா வந்து ஒரு பணக்காரன் வந்து தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பார். அதனால இன்னைக்கு நம்ம இருதயம் வந்து பணத்துக்கு பின்னாடி போயிட்டு இருக்கா, கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பாங்க. இல்லை அந்த பணம் என்ன பண்ணுதுன்னா நம்மளை வந்து தவறான காரியத்துக்கு நடத்திடும். எப்படியாவது ஏமாத்தி சம்பாரிச்சிடலாமா, அடுத்தவங்ககிட்ட இருந்து பிடுங்கி சம்பாரிச்சிடலாமா, அவங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை நம்ம பிடுங்கிருவோமா அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை யோசிச்சு யோசிச்சு என்ன பண்றோம், விசுவாச ஓட்டத்தை விட்டு நம்மளை விலக்கி ஓட வச்சிடும். அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளை என்னென்ன காரியத்துலலாம் நான் பண ஆசை உள்ளவனா இருக்கிறேன், பொருள் ஆசை உள்ளவனா இருக்கிறேன், இந்த உலகத்தின் ஆசை உள்ளவனா இருக்கிறேன், எனக்கு காண்பீங்க, அதை விட்டு நான் வெளியே வரைக்கும் எனக்கு கிருபை தாங்க கடவுளே. நம்ம கடவுள்கிட்ட கேட்டுட்டு இது எல்லாத்தையும் விட்டுட்டு பவுல் தீமோத்தேயுக்கு சொன்ன மாதிரி அதை விட்டு ஓடிட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி போகும்போதாங்க நம்ம வீட்டுக்கு ரட்சிப்பு வரும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ரட்சிப்பு வராது, பாவம் வாசப்படியில் படுத்து கிடக்கும். அதனால இன்னைக்கு நம்ம பணத்தை விட்டு ஓடுவோம், தேவனுக்கு பிரியமாய் மாறும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.